நீங்க செக்குலரிசம்னு சொல்லக்கூடாது. இங்கே பல மதங்கள் இருக்கின்றன. நீங்க ரம்ஜானுக்கு லீவ் விடுறீங்க, கிறிஸ்மஸ் லீவ் விடுறீங்க, தீபாவளிக்கு லீவ் விடுறீங்க. அப்புறம் இது எப்படி நீங்க சொல்வீங்க செக்குலார் ஸ்டேட்னு? செக்குலார்னு அந்த இந்திரா காந்தி போட்டது கான்ஸ்டியூஷன் தப்பு. ராஜீவுக்கு ஒரு பொசிஷன் பாலிடிக்ஸில் வந்த பிறகுதான் இந்த அம்மா இந்தியாவின் பிரஜா உரிமை வாங்குகிறார்கள். ஆனால் ஓட்டு போடுறாங்க. எப்படி ஓட்டு போட முடியும்? இந்தியாவின் பிரஜா உரிமை இல்லாமல் எப்படி ஓட்டு போட முடியும்? இத்தாலி பாஸ்போர்ட் வச்சு ஓட்டு போட்டாங்க. அமித்ஷாவுக்கு நான் யாரும் தெரியாது. என் குரல், எங்கள் கிராமத்தின் குரல் நியாயமாக தெரிஞ்சது. உடனே கேட்டார், அமித்ஷா நல்லவர் இல்லைன்னு பலர் சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு அமித்ஷாவுக்கு என்ன பழக்கம் இருக்கு?